ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகள் சரணம். வாங்கிய மொத்த கடனையும் ஒரே மாதத்துல திருப்பி கொடுக்க ஒரு செம்பு தண்ணீர் மட்டும் போதுங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்ம அனைவரும் எதிர்கொள்ளும் ஒரே பிரச்சனை சம்பாதிக்கும் பணம் போதவில்லை அப்படிங்கிறது மட்டும்தாங்க. என்னதான் நாம சிக்கனமாக வாழ்ந்தாலும் மருந்து செலவுகள் என வரும் பொழுது பணம் வீண் விரயம் ஆகிக்கொண்டே இருக்கிறதுங்க. இதனால குடும்பம் நடத்துவதற்கு பணம் இல்லாமல் நாம் கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுறோம். இப்படிதான் பலரும் சிக்கல்ல சிக்கி தவிக்கிறாங்க. ஒரு செம்பு தண்ணீரால நம்முடைய கடன் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க முடியுமா? நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கை இல்லை என்றால் பரிகாரம் நிச்சயம் பலிக்காதுங்க. அதே போல பரிகாரத்தை தொடர்ந்து படிப்பதற்கு முன்பாக நீங்க வளர்பிறையில பிறந்தவர்களா அல்லது தேய்பிறையில பிறந்தவர்களா என்பதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரொம்பவும் முக்கியமானதுங்க. எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. கடன் அல்லாமல் வேறு ஏதாவது மன கஷ்டம் பண கஷ்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் சரிங்க, அது சரி செய்ய இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. கோடி கடனை அடைக்க தண்ணீர் பரிகாரம் செய்யணுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு தண்ணீர் தேவை அல்லவா? அதனால இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்னால் ஒரு செம்பு நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க. இந்த செம்பு தண்ணீரை உங்க குலதெய்வத்தை நினைத்து எடுத்துக்கோங்க. இதனை உங்களோட உள்ளங்கையில ஏந்தி கொள்ளுங்க. குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு இந்த செம்பை உங்க பூஜை அறையில வச்சிருங்க. எனக்கு இருக்கும் கடன் அனைத்தும் இந்த தண்ணீரில் அடித்து செல்ல வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. காலையில கண் விழித்ததும் உங்கள் காலை கடனை முடித்த பின்பு குளிக்க செல்வீர்கள். நீங்கள் குளிக்கும் செல்லும் முன்பு பூஜை அறையில் வைத்த தண்ணீரை நீங்க குளிக்க எடுத்து இருக்கும் தண்ணீரோட சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த தண்ணீரை தாராளமாக குளிக்கலாங்க. குளிப்பதற்கு முன்னார ஒரு சூட்சமும் அடங்கியிருக்குங்க. அதாவது நீங்க தேய்பிறையில் பிறந்தவர்களா அல்லது வளர்பிறையில் பிறந்தவர்களா என்று. நீங்க வளர்பிறையில பிறந்தவர்கள் அப்படின்னா இந்த தண்ணீரை வலது பக்க தோள்பட்டையில இருந்து கீழ் நோக்கி ஊத்தணுங்க. நீங்க தேய்பிறையில பிறந்தவர்கள் அப்படின்னா இந்த தண்ணீரை இடது பக்க தோள்பட்டையில இருந்து கீழ் நோக்கி ஊத்தணுங்க. இப்படி தண்ணீரை உங்கள் மேல் ஊற்றும் போது உங்கள் கடன் சுமையெல்லாம் உங்களை விட்டு அந்த தண்ணீரில் உடம்பு வழியாக அப்படியே கீழே இறங்கி விட்டது என்று மனதார நினைக்கணுங்க. நிச்சயமாக முழு நம்பிக்கையோடு மூன்று நாள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் சுமை குறைவதற்கு ஏதாவது ஒரு வழி இந்த பிரபஞ்சமும் உங்களோட வீட்டு தெய்வமும் காட்டி கொடுக்குங்க. நம்பிக்கை இல்லாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயம் பலன் கொடுக்காதுங்க. கடன் சுமை கொண்டவர்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறலாங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். அனைவருக்கும் வணக்கம்.